முதல்ல நீ என்கிட்ட வரும்போது எப்படி வந்த? பயம் பயம்னு வந்த. இப்போ என் தங்கச்சிக்கு முத்தம் கொடுக்கற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சுல. உன்னை இப்படியே விட்டா
தூக்கம் வரலையா?
ஓமம்.
என்ன?
ஒண்ணு இல்ல கொசு, நீ தூங்கு. உன்னை வெளிக்கட்டி விட்டு தாண்டா மறுவேலை. நான் ஏன் திருப்பி திருப்பி அந்த பாஷையில பேசிட்டு இருக்கேன்? இதுதான் எனக்கு என்ன விசிறு பிடிச்சிருக்குன்னு நினைச்சியா? இனிமே நான் அந்த பாஷையில பேசவே மாட்டேன். ஓமம்.
ம்.
வாழை. எந்திரே, எந்திரா, எந்திராண்ணா. என்ன டேய், தலைகால் புரியாத ஆளா இருக்கியே, கையில என்னடா திருப்ப?
அது டாக்டரின் கிருபையினால எனக்கு எல்லா பயமும் போட்டுது. ஆனாலும் இந்த பேய் பிசாசு பயம் மாத்திரம் கொஞ்சம் இருக்குது. செருப்பை வச்சு கொண்டால் பேய் வராது என்று சொல்லுவாங்க. நீங்கள் எப்ப வந்தீங்க?
ஏய், நான் கிண்டலா? போடா, போய் என் ரூம்ல போய் படு.
ஏன்?
நான் இங்க படுத்துக்கிறேன்டா.
ஐயோ, உங்கட அறை பெரிய அறை, இது சின்ன அறை.
விட்டேன்னா அதை விட பெரிய அறை ஒழிப்போம்.
சிலேடட் புலவரே,
குளிர் விட்டு போச்சு அவனுக்கு. டேய், என்னோட ரூம் பெரிய ரூம்டா, குளிர் ஜாஸ்தி. நீனா எரும் மாடு, உனக்கு எதுவும் உரைக்காது. ரெண்டாவது அங்க டைனிங் டேபிள் இருக்கு, வேணுங்கிறத எடுத்து சாப்பிட்டுப்பேன். போடா.
என்ன போடா வாடா அங்க போ இங்க போ எல்லாம் என்ன விரட்டி புதினம் பாக்குறீங்களா என்ன?
எனக்கு என்னப்பா, ஏதோ டாக்டர் சொன்னாரு ட்ரீட்மெண்டாமே, எனக்கு என்ன தெரியும்.
ஐயோடா, இதை முதல்லயே சொல்லப்படாதே. உதச்சரியா விளங்கிக் கொள்ளாமல் நான் உங்களோட வாக்குவாதப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். மெத்த நன்றி. Good night.
Good night.
Chloroform.
டேய் யாரா இது? யாரா? டேய் யாருன்னு கேக்குறல்ல.
எவ்வளவு நேரமா கேக்குறேன். டேய் யாரா இது?
இந்த முனங்களுக்கெல்லாம் நான் மசிஞ்சிருவேன் நினைச்சியா? நீ என்ன பண்ணாலும் நடக்காது. ஒரு லூசுக்கு என் அழகு தங்கச்சியை கட்டி கொடுக்கறதுக்கு நான் விசிறு நினைச்சியாடா? அதான் உன் பாஷையில சொன்னா நான் ஒரு பைத்தியம் என்று நினைச்சியா? என்னடா பாடுறா? போட்டா போட்டா. என்ன இன்னைக்கு ஒரு நாய் நிறைய கூட காணோம். என்ன மாதிரி எல்லாம் வெக்கேஷன் போயிடுச்சா? டேய், உன்னை இப்படியே விட்டா நீ திரும்ப வந்துருவ. நானே வர வைக்கிறேன். ஓஹோ, புலி கூட வரப்போகுதா? அடேங்க அப்பா, இன்னைக்கு ஒன்ன நகத்தால அப்படியே. மாப்பிள எழுந்துருங்க, எல்லா பிரச்சனையும் முடிச்சிட்டேன். இனிமே ஜானகிக்கு நீங்க தான் மாப்பிள. அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணம். ஏன் ஆச்சரியப்படுறீங்க? நம்ப முடியலையா? நம்பியாகணும். கொடைக்கானல்ல கல்யாணம், மெட்ராஸ்ல ஹனிமூன். சே, மெட்ராஸ்ல சூடா இருக்குமே, இங்கேயே கல்யாணம், இங்கேயே ஹனிமூன். அதுதான் என் ஆசை. இந்த வயர் எரிய விட்டான்ல, உடனே இந்த கல்யாணத்தை நடத்தி காட்டினாதான் அந்த ஆத்மா சாந்தி அடையும். ஏன் மாப்பிள்ள இன்னைக்கு சரியா சாப்பிடலையா?
நன்றி டாக்டர்.
நீ எப்படிங்க?
அது ஒரு ட்ரிக். தலை வைக்கிற இடத்துல காலை வச்சால் பேயும் பிசாச்சும் குழம்பி போயிடும் தானே.
அத கேக்கல, நீ எப்படி இந்த ரூம்ல?
நீங்கள் தான் ட்ரீட்மெண்ட் என்று இந்த அறையில் படுக்க சொன்னதாக அவர் சொன்னவர்.
அப்ப அங்க படுத்துட்டு இருந்தது ஐயோ டா, ஐயோ ஐயோ டா.
டைமண்ட் பாபு தான். சந்தோஷத்துல உங்களுக்கு பாட வேணும் என்றும் எனக்கு ஆட வேணும் என்றும் தோன்றது. நீங்கள் வெறும் மனுஷன் இல்ல, சாதாரண இந்த பேஷண்டை மாப்பிள்ளையா ஏற்றுக்கொண்ட மச்சான். வெறும் மச்சானும் அல்ல, தெய்வ மச்சான்.
சத்தியம் பண்ண கூட.
சத்தியமாக தெய்வ மச்சான் தான்.
அது இல்ல, இப்ப நான் இங்க சொன்ன கல்யாண மேட்டர் வெளியில யாருகிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ண கூட.
ஏ ஓ சஸ்பென்ஸே, அவைகளுக்கும் ட்ரீட்மெண்டே. ஓகே சத்
சத்தியமா நாங்க யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டோம்.
அது
ஏங்க எவ்வளவு நாள் இந்த விஷயத்த சஸ்பென்ஸா உங்க ரெண்டு பேருக்குள்ளே வச்சிட்டு இருப்பீங்க? இது கூட ட்ரீட்மெண்டா? அவரு என்ன ஜானகி குமார் பயப்படுறாரு?
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவனை கட்டிக்கிட்டு நீ நல்லாவே இரு. என்ன இது?
ஆசீர்வாதம்.
நீ நல்லாவே இரு.
ஏங்க பாவம் பாபு, கொஞ்சம் லூசா இருந்தாலும்
தப்பிச்சிருப்பானே, நான் டைட்டா கட்டிட்டேனே.
அதுதாங்க நானும் சொல்றேன், அனாவசியமா மனசுல கற்பனை வளர்த்துட்டு இருக்காரு. இந்த கல்யாண விஷயத்தை இப்பவே அவர்கிட்ட சொல்ல வேண்டாமா? பாபு, ஐயோ
பயப்படாதீங்கோ, நரிதான் ஊளையிடுது.
என்னது நரி இன்னைக்கு ஒரு மாதிரி ஊளையிடுது?
அது ஊழ இல்ல, ஏப்பம். நிறைய ஃபுல்லா சாப்பிட்டுச்சுன்னா இந்த மாதிரி தான் ஏப்பம் விடும். நான் டிஸ்கவரி சேனல்ல பாத்திருக்கேன்.
பாபு பாபு,
ஓ என்னங்க கல்யாண விஷயம் தானே, அவர் தூங்கிட்டு இருப்பார், காலையில சொல்லிக்கலாம்.
கல்யாணத்துக்கு இல்லையம்மா, பயத்துல மூத்திரத்துல முகூர்த்தத்துக்கு போயிட்டு இருக்கேன்.
என்ன
முகூர்த்தம் பிக்ஸ் பண்ண போயிட்டு இருக்கேன்.
இந்த நேரத்துலயா?
இல்லன்னா பிச்சு பிச்சு எடுத்துடுமே விரக தாபம்.
என்ன சொல்றீங்க?
ஐயரை தாமா, அவர் ரொம்ப பிஸி ஐயர், எல்லாரும் மொச்சு மொச்சு எடுத்துட்டு இருக்காங்க. இப்போ போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
அது நம்ம காலையில பாத்துக்கலாம்.
அதுக்குள்ள அவர் போய் சேர்ந்துடுவாரு.
யாரு
அவர் மெட்ராஸ் ஐயர், மார்னிங் ட்ரெயின்ல போறதுக்குள்ள நான் அவரை போய் கடிக்கணும், இல்ல புடிக்கணும்.
கடிச்சு புடிக்க? என்னங்க அது ஒண்ணும் இல்ல, உங்க கல்யாண வேலையை பாக்கிறதுக்காக இப்பவே டென்ஷன் ஆயிட்டாரு.
இருக்காதோ பின்னே.
ஹாய் தெனாலி, கங்க்ராட்ஸ்.
இனி என்ன எப்படி மரியாதை இல்லாமல் கூப்பிட இயலாது. ஏனென்றால் நான் இனி வெறும் தெனாலி சோமன் அல்ல, உங்க அத்தையை கட்ட போற தெனாலி மாமன்.
பா, எப்படியோ நான் நினைச்ச மாதிரியே எல்லாமே நல்லபடியா நடக்குது.
ஆமா அண்ணி.
ஓமண்ணி என்னடா ரெண்டு பேரும் அண்ணி என்று கூப்பிட்டால் அண்ணி சென்டிமெண்ட் ஆன்டி சென்டிமெண்டா போகுமே. டாக்டர் எனக்கு மச்சான் என்றால் நீங்கள் எனக்கு மச்சி.
ஐயோ, ஏய் போடா, போய் பட, போ. எத்தனை மட்டும் சொல்றது?
ஐயோடா, இது கனவில்லை என்று காதில் சொல்லுங்கோவன்.
கனவில்ல.
ஐயோ, மாப்பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகாம இருக்கணுமே. ஏய், ஒண்ணும் ஆகாது மாப்பிள்ளை. இந்த புலி எல்லாம் சும்மா சொன்னேன், ஒண்ணாகாது.
கவலைப்படாதீங்க, என்ன நல்லா இருக்குமா அப்படி. பள்ளம் இருக்கு, பள்ளம் இருக்கு, பார்த்து வாங்க.
ஐயோ
மாப்ள,
டேய், நீ நல்லா இருப்பேடா. டேய்
என்ன டே? நான் டாக்டர் கைலாஷ் மாப்ள.
டாக்டர் கைலாஷா, இங்க பாருடா, இந்நேரம் என்ன கைலாசத்துக்கு அனுப்பிச்சிருப்பேடா. உனக்கு என்னடா மரியாதை பரமாங்க. நான் வண்டியில வரும்போது எவ்வளவு முறைகிறேன், டாக்டர் டாக்டர். கொஞ்சமாவது காதுல வாங்கினாடா நாய.
அது நான் தென்னாலி வாய்ஸ்னு நினைச்சிட்டேன் பாபு.
வாய பத்தினா எல்லா வாய்த்தும் ஒரு மாதிரி தானே இருக்கும். முண்டம்
சாரி பாபு, முதல்ல நீங்க வீட்டுக்கு வாங்க, நான் கியூர் பண்றேன். தங்கச்சி கூட உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கா.
குளோரோஃபார்ம்ல மயக்க பாக்குறியா? ஏப்பா, இது ஆயுசுக்கும் உன் வீடு வேணாம், உன் தங்கச்சி வேணாம். நல்ல வேலை கை நிறைய வயிற மோதிரம் போட்டிருந்ததுனால நாய் நிறைய இல்ல, அதை கடிச்சு தின்னு வயிறு கழிச்சு செத்து போச்சு. இல்லாட்டி நான் வயிறு கழிச்சு செத்துருப்பேன்டா.
இன்னும் 2-3 மோதிரம் பேலன்ஸ் இருக்கே பாபு, அத கூட தூக்கி போட்டிருந்தா நிறைய இவ்வளவு கடிச்சிருக்காதுல்ல.
அது இருக்கிறனால தான்டா இவங்க வந்தாங்க.
அப்படியே வீட்டுக்கு போய் குளிச்சு சாப்பிட்டு தண்ணி சாப்பிட்டு.
டேய், என்னோட பழைய ஃப்ரெண்டுங்கிறதுக்காக அவனு இதோட விடுறேன். இன்னும் ஒரு வாரத்தை பேசுனேன் போலீஸ்ல சொல்லி உள்ள தள்ளுவேன். சார் வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
வரேன் சார்.
பாபு,
பார்த்து பார்த்து சார், பார்த்து வாங்க.
டைமண்ட் பாபு.
ஐயா, கை முதலாளி,
ஏண்டா நான் சொல்ல வேண்டியதை நீ சொல்ற? நீ கவனிச்சியா? எனக்கு எதிரிலே கையை பிடிக்கிறான்டா.
என் கை முதலாளி, அவர் மாப்பிள்ள அவர் பிடிக்கலாம்.
அப்படியா?
ஐயோ,
எங்க போனாங்க? Shit.
Yes, come in.
என்ன இதுக்குள்ள?
ஒரு பரிசு கொடுக்கலாம் என்று.
காருக்குள்ள என்ன பரிசு?
கல்யாண பரிசு.
ஒழுங்கா லட்சணமா பொம்பளையா கிச்சன்ல போய் அன்னைக்கு ஹெல்ப் பண்ணு. கை கை கையை கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட குடு, எங்கிட்ட குடு. நீ அதுக்குள்ளே இருப்பா, அதுக்குள்ளே இரு. ஓகே.
என்ன,
Back pain.
நான் பிடிச்சு விடுறேன்.
கையில கட்டுச்சுனா. ஏன்டா சிரிக்கிற?
அடிக்காதீங்க முதலாளி.
ஏன்டா சிரிக்கிற? வேலைக்காரருக்கு இங்க என்னடா வேலை? ஏய் போடா. நீ இருக்கிறத 24 இன்ச்சு, உனக்கு 29 இன்ச்சு டிவி கேக்குதா?
வேணாம் முதலாளி.
போடா.
என்ன முதலாளி?
வாடா வாடா, திரும்புடா திரும்ப. ஏன் இங்க பாக்குற? என் மூஞ்சில டிவி இருக்கு. Look at that side.
என்ன
தெனாலி, இதெல்லாம் நீ பண்ணக்கூடாது. என்ன தெனாலி, கத்தியால வெண்டைக்காய படபடன்னு இருக்கிற?
கத்தி பயமெல்லாம் போட்டுது பாருங்கோ. இந்த கத்தி போய் வாழ் வந்தது என்று சொல்லிவனும் அதுபோல தாடி போய் தைரியம் வந்துட்டது.
ஆமா தெனாலி, இப்பதான் பாக்குற. தாடி எங்க?
தாடி என்னென்று போனது என்று சொல்லட்டு.
எங்க?
தாங்கோ
தெனாலி, இதெல்லாம் எங்கிட்ட சொல்லிக்கிட்டு.
தன்னை வெக்கப்படுறீள். ஜானகி கொஞ்சம் என்றாலும் வெக்கப்படு.
தெனாலி வேண்டாம். யாரு யாரது?
யாரது?
டிவி ஆஃப் பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன ஏன் மூஞ்சிய பாத்துக்கிட்டு போய் அந்த படிக்க.
ஹாலிடேஸ் தானே டாடி?
ஹாலிடேஸா இருந்தாலும் படிக்கணும். நான் எப்பப்ப சொல்றேனோ அப்பப்பெல்லாம் படிக்கணும். Go and study.
O daddy நீங்க.
குத்து குத்து நல்லா குத்து.
அர்ஜுன், இப்படி எல்லாம் விளையாடினால் பிறகு தவறி கீழே விழுந்து வாட்டுது.
ஐயோ,
இது யார் செஞ்சது?
நான் தான்.
ஏன்?
அது ஒரு காரணமாத்தான் பாருங்க.
அட என்னங்க இது, ஏன் பழத்தை தூக்கி போட்டீங்க? எதையாவது இப்படி அடிக்கடி போட்டுட்டு.
பொறுங்க பொறுங்க.
ஐயோ தெனாலி வேண்டாம். சொன்ன கேளுங்க. செய்யறதையும் செஞ்சுட்டு என்ன?
வேஸ்டா போட்டுது.
என்ன இது, குழந்தை கிருஷ்ண மாதிரி?
இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்க.
ஐயோ வேண்டாம், டாக்டர் திட்டுவாரு.
ஒருக்கா ஒரே ஒருக்கா.
வேண்டாம், நோ ப்ளீஸ் ப்ளீஸ் தெனாலி சொன்னா கேளுங்க. No stop it, I beg you no.
You
என்ன
கிஸ்தி திரை வரி வட்டி சிவாஜி டிவி
என்ன தலையில பொடி?
பொடி பொடி because I am a Podiyan. Trouser போட்டுக்கே தமாஷ். பயந்துட்டியா நீ? குட். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு ஏன் கொடுக்க வேண்டும் கிஸ்தி?
ஒவ்வொரு அசைவும் எனக்கான ட்ரீட்மெண்ட்.
ஓ,
தெய்வ மச்சான்.
பயந்துட்டேன்.
யாரு டிவி ஆஃப் பண்ணது?
சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து.
என்னால ஒண்ணும் பண்ண முடியாது நினைச்சியா? வச்சிருக்கேன்டா, டைம் பாம்பு வச்சிருக்கேன். சாதாரண வெட்டி இல்ல, பாறை வெட்டி. அப்படியே புப்புன்னு வெட்டிச்சா பீஸ் பீஸ் ஆயிடுவேன். அதோட உன் கதை. வைக்கிறேன்.
Bye daddy. Bye daddy.
ஓ
பாய் முதலாளி.
அச்சி.
என்னங்க நீங்க வரல?
எங்க?
ஐயோ, கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு, ஷாப்பிங் பண்ண வேண்டாமா?
அது எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
என்னண்ணா?
I please, உனக்கு தான் டிரைவிங் தெரியுமே. Take the car and go.
Okay.
அப்ப நீங்க வரல?
ஓ வரல.
இருங்க, உங்களை ராத்திரி வந்து கவனிச்சுக்கிறேன்.
வாங்க. ஐயோ, அதை வச்சுட்டு வாங்க.
அவனை கூட்டு போற அப்படி.
வாங்கண்ணா.
ஏ வெயிட் வெயிட் வெயிட், தென்னாலி எங்க? தென்னாலி எங்க கூட்டு போறீங்க?
ஷாப்பிங்க்கு.
அது வந்து நான் முதல்ல சொன்னேன்ல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு. அது தென்னாலி கூடத்தான்.
என்ன முக்கியமான வேலை?
அது வந்து நான்
எனக்கு தெரியுமே.
எப்படி தெரியும்?
விடுஞ்சந்திப்பட்டால் இவர் வேற என்னத்தை சிந்திக்கிறவர்? எல்லாம் என்ன பற்றி தான் ட்ரீட்மெண்ட்.
ஓ யா,
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு ஃபர்ஸ்ட் நைட் வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க.
அவ்வளவு நாள் எதுக்கு, இன்னியோட முடிச்சிடுறேன்.
ப்ளீஸ், இன்னியோட முடிச்சிருங்க ப்ளீஸ்.
Oh bye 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 bye.
bye.
Oh see you, bye bye. ஒரு முக்கியமான வேலை இருக்கென்று சொன்ன நான் அல்லவா?
ஓம்
ஓம் ஓம். குசினி இறக்கி போயிரு, நல்ல டீ போடு பாப்போம்.
என்ற நல்லூரானே, நீங்கள் கதைக்கிறது கேட்க கேட்க காதல தேன் வந்து வாஞ்சது போல கிடக்குது.
கெட்டக்கும் கெட்டக்கும், அப்புறமா இன்னைக்கு வெட்டிக்கிண்டா பாரு.
என்னது நல்ல செண்டு வாசனை. ஓ கடவுளே, கத்தி.
எஸ்,
ஓ, இதுவும் ட்ரீட்மெண்டே. கத்தி குத்துக்கு தப்புறதான் ட்ரீட்மெண்டே. எறியுங்கோ.
உனக்கு என் தங்கச்சியை கட்டிக்கணும் இல்ல?
ஓமம்.
எனக்கு நல்லா தைரியம் வந்துட்டது டாக்டர். ஃபைன் ட்ரீட்மெண்ட். இன்னும் கொடுங்க. வேறங்க வேறங்க.
My 10,000 rupees Belgian glass. You.
Doctor,
Hey! Oh my God!
இங்க என்றால் கணக்க நட்டமா போகும், வெளியே போலாமே.
My crystals! ஓடாதே ஓடாதே.
அடிங்க. நல்ல ட்ரீட்மெண்ட்.
விடு
ஓ சாரி, நல்ல ட்ரீட்மெண்ட்.
விடு, விடுறா விடுறா விடுறா. ஜலஜா
டாக்டர், அங்க என்ன கலாட்டா?
போச்சே.
அந்த ஆள் எதுவும் பிரச்சனை பண்றானா?
இவனை கொலை பண்ண பாக்கலாம். இத பாருங்க, முதல்ல இவனை புடிச்சு கட்டி எங்கிட்ட ஒப்படைங்க. இவனை வெடிச்சு செதற வச்சிடுறேன். அப்ப புடிச்சு சிறையில அடைச்சிடுறேன். முதல்ல வாருங்கோ, வந்து இவனை புடியுங்கோ. அவன்
ஏய் வாங்கடா.
ஸ்டாப் டாக்டர், இதுவும் ட்ரீட்மெண்டே.
ஓமம்.
ஓ,
ஐயா வணக்கம்.
சாரி சாரிங்க.
நாட்டுல எல்லாத்திலையும் கலப்படமா போட்டுது. வெறும் டம்மி பாம்பு வேண்ட போன டாக்டர்கிட்ட ஆரோ கலப்படம் செய்து ஒரிஜினல் பாம்பை கொடுத்து ஏமாத்திட்டாங்க. டாக்டருக்கு வீடு போனதில் கூட வருத்தம் இல்லை. நான் போயிருந்தால் ஒன்ற வாழ்க்கை என்னாகும் என்ற ஷாக்கில் தான் இப்படியானவர். நீ விசனப்படாதே, கதிர்காமத்துக்கு சொல்லிவிட்டிருக்கிறேன். முருகன் அருளாலே எல்லாம் சரியா போகும்.
இப்படி இருக்கும்போது இப்ப கல்யாணத்துக்கு என்னம்மா அவசரம்?
என்னம்மா பண்றது, அவர் ஃபிக்ஸ் பண்ண தேதி, அவரோட ஆசை தங்கச்சி வேற. கேட்டேனே இப்ப இந்த கல்யாணம் வேணுமான்னு, அவர் தான் ஆமான்னு தலையாட்டினாரு. இல்லங்க பாத்தீங்களா, இப்போ ஆமான்னு தலையாட்டுறாரு.
ஐயா போயிட்டு வர ஐயா.
தக்காளி கைலாசத்தை அழிச்சிட்டான்.
தக்காளி வாழைக்காடு தெனாலின்னு ஒரு தடவை கூட கரெக்டா சொல்ல மாட்டேங்கிறீங்க.
சரி, கைலாசம் அழிஞ்சிட்டான்ல, இனிமே நமக்கு என்ன வேலை? போக வேண்டித்தானே.
<laughs> ஒத்த அழியறத பாக்குறதுல இருக்க சந்தோஷம் நாம வாழறதுல கூட கிடையாது.
நல்ல தத்துவம், கீப் it up.
கட்டி மேளம் கட்டி மேளம். மாங்கல்யம் தந்து நானேனா மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி ஜுவே.
போடுங்க.
ஜானகி,
என் தங்கச்சி வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேடா. You know she is my only lovable sister.
ஐயோ அண்ணா, நிறுத்த சொல்லுங்க. அவரை அடிக்க வேண்டாம் என்று சொல்லுங்க. அவன்
டாக்டர், என்ன கை நீட்டி அடிக்கிறீர்கள்,
அடிக்காம பின்ன
கோபத்துல பேசுறீர்கள்,
பேச வேண்டாம். அப்புறம் நான் வாயை முடிஞ்சு சொல்லிருந்தேனா?
இப்ப நல்லா கதைக்கிறீங்கள்.
கதைக்காம பின்ன நான்
டாக்டர், உங்களோட கை கால் எல்லாம் குணமாயிட்டது. செல்ல சன்னதியானே,
எப்படி
எல்லாம் நீங்க சொல்லி தந்த பாடம் தான். ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்.
ட்ரீட்மெண்ட்? ட்ரீட்மெண்ட் என்ன சொல்ற நீ?
எனக்கு நீங்கள் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் கொடுத்த நீங்கள் தானே. உங்களை குணப்படுத்த ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்ததான். எல்லாம் ஒரு நாடகம் தான். கல்யாணத்துக்கு முன்னமே சொன்ன நான் அல்லவா கதிர்காமத்துக்கு சொல்லி விட்டிருக்கிறேன் என்று. இவர்தான் அன்பு அறிவிப்பாளர் அப்துல் ஹமீத். இவற்றை உதவியால தான் சில சினிமாக்களை பிடிச்சு ஒரு நாடகம் செட்டப் பண்ணின நாங்கள்.
அப்ப அது யாரு?
அது
அதான் உங்களுக்கு டைட்டா முத்தம் கொடுத்தாலே.
<laughs> அதுதான் சினிமா நடிகை கரெக்ட்.
மீனா. அப்பவே சொன்னல. சொன்ன, நான் தான் குழம்பிட்டேன்.
இவங்க ஏன் இன்னும் அழுதுகிட்டே இருக்காங்க?
அது நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்கள். அவர் எங்க?
கார்ல இருக்காரு. யாரு டிரைவரா?
டைரக்டர். வேறங்கோ.
எஸ்.
அழுகை நிப்பாட்டு சொல்லுங்க.
Cut okay.
Excuse me.
Why, where are you going?
Acting chance கேக்குதா?
மாட்டிக்க போற.
உங்ககிட்ட மாட்டிருந்த விடையா.
ஏய்,
First class acting sir.
இவங்க தானே.
அவங்க நல்லா நடிப்பாங்க தெரியும், அவங்க ஆர்டிஸ்ட். ஆனா நீங்க நேச்சுரல் ஆக்ட் பண்ணி பாருங்க, அதை ரசிச்சுக்கிட்டே கட் சொல்ல மறந்துட்டேன், சாரி.
நன்றி. எங்களை எல்லாம் நடிக்க வச்சவர் டைரக்டர் ரவிக்குமார்.
எனக்கு போய் எதுக்கு சார் நன்றி, எனக்கு இதெல்லாம் சாதாரண மேட்ரு.
உங்களுக்கு இல்ல. Excuse me. Thank you, thank you so much.
Doctor.
இப்ப நீ தான் doctor. I am your patient.
இதுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு ஆள் இருக்கிறார்.
தெரியுமே, கண்டி கதிர்காம கந்தன் தானே.
தெய்வம் அல்ல, பூதம்.
கருப்பு Dress போட்டா உடனே பூதம் இருக்குதா?
உங்களை சொல்ல இல்ல, வேறுங்க.
எல்லாரும் எங்க போயிட்டு இருக்காங்க?
ஒருவேளை டைரக்டருக்கே லொகேஷன் காட்ட கூட்டு போறானோ?
பஞ்சபூதம்.
ஐயோ, கைடால தைலாசி.
ஐயோ, தெனாலியும் கைலாசமும் கடைசி நேரத்துல நீங்க குழப்பறீங்களே.